அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு மனிதன் ரொம்ப கஷ்டப்படுறான். ஜாதகத்துல எல்லா விஷயத்திலும் அவனுக்கு சாதகமான பலன்கள் எங்கேயுமே நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, பிரச்சனை என்பது. அப்ப எந்த ஜோசியர்கிட்ட பட்டயத்தை தூக்கிட்டு போனாலும் இந்த ஜாதகம் இவ்வளவுதான் வேலை செய்யும் ஐயா, என்ன செய்ய அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா ஜோதிடர் வந்து என்ன சொன்னா, இருந்தா வழி பண்ணி கொடுத்துடலாம், இல்லைன்னாலும் வழி பண்ணி கொடுக்கலாம், அது வேற இடத்துல இருக்குது. மனிதன் வந்து படைக்கப்பட்ட உயிரினங்கள் அத்தனைக்குமே இறைவன் ஒரு அதிர்ஷ்டத்தை வச்சுதான் இருக்கார். அதை வந்து நம்ம அணுக வேண்டிய முறையில் வந்து அணுகினோம் என்று சொன்னால், அணுக வேண்டிய முறையில் அணுகிட்டோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருக்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி, இப்ப சப்ஜெக்ட் வரும். சப்ஜெக்ட் என்ன சொல்றேன்னா, நல்லா இருக்கணும், ஆனால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, நூத்தி எட்டு நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய பிறந்த கிழமை அல்லது பிறந்த நட்சத்திரம், பிறந்த யோகம், பிறந்த திதி, பிறந்த கரணம், இந்த அஞ்சுல ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணு. அஞ்சுல ஒன்று செலெக்ஷன் பண்ணிக்கிறோம். செலெக்ஷன் பண்ணிட்டு வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து சந்திக்கணும். நாம எல்லாரும் மாதிரியும் சமூகத்தில் வந்து வாழ்வாங்கு வாழணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு இந்த நான் சொல்லுகின்ற விஷயம் மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். அதற்கு மனிதன் தயார் நிலையில் இருக்கணும். தயார் நிலையில ரைட்டு, இதை பிடிச்சுக்கிடுவோம். இது வாழ்நாள் ஃபுல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து மூணு மாசத்துக்கு வரைக்கும் இந்த இடத்துல போய் டச் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்க உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை குறைகளும் நீங்கிரும். ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை குறைகளும் நீங்கிரும். அந்த விதத்தில் வந்து எந்த இடத்திற்கு போகணும், எல்லாரும் ஒரு ஆர்வமா தான் இருப்பீங்க. அந்த ஆர்வம் என்பது இறைவன் அதுவும் நம்மளுடைய அந்த இடத்திற்கு நமக்கு வந்து போய் சாமி கும்பிட்டு அதுல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அங்கதான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. காலையில ஒரு இடத்துக்கு போகணும், மதியம் ஒரு இடத்துக்கு போகணும். அதற்கு பஸ் பஸ்ஸில் போய் செயல்பட முடியுமா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். கார் வச்சிருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. அப்ப என்ன சொல்றான்னா, எத்தனையோ ஜீவசமாதிகள் வந்து மனிதனுக்கு வந்து அவனுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு உண்டான ஜீவசமாதி எல்லாமே போய் பார்த்துருப்பாங்க. எல்லாமே போய் பார்த்துருப்பாங்க. போய் பார்க்காதவங்களா இருக்க மாட்டாங்க, போய் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டும் சில பேருக்கு வெற்றி கிடைத்திருக்கலாம், சில பேருக்கு வெற்றி கிடைக்காமல் இருக்கலாம். அது வந்து அவங்கவங்க யாருமே உண்மையானதை வந்து என்ன சொன்னாங்கன்னா பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. யாராவது சரி பண்ணி கொடுத்து அதுல தோத்து போயிருந்தான்னு சொல்லுவான், போனேன் ஒன்றும் நடக்கலை அப்படிமா. அவனா தோத்து போயிருந்தானா வந்து வெளியே சொல்ல மாட்டான். இது மனிதனுடைய இயல்பு. அப்ப இந்த காகாபு ஜண்டர், காகாபு ஜண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவ சமாதி இருக்கிறது. எழுத்துல கொஞ்சம் பிழை இருந்தா தவறா எடுத்துக்காதீங்க. காகாபு ஜண்டர் தான். அப்ப இந்த காகாபு ஜண்டர் சீவ சமாதி, ஜீவ சமாதி சின்ன சேலத்துல இருக்கு. நம்ம இந்த சேலம் சின்ன சேலத்துல இருக்குது. அப்ப இந்த காகாபு சுண்டர் என்று சொன்னாலும் சரிதான், ஜண்டர் என்று சொன்னாலும் சரி, இந்த காகாபு சுண்டருடைய சமாதியை நன்றாக வழிபாடு பண்ணணும். காலையில அதிகாலையில் வரும், முதல் நாள் நைட்டே தங்கிடணும். உங்களுடைய டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தோடைய ஊருக்கு தக்கன நீங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து உங்களுடைய பயணத்தை சரி பண்ணுங்க. ஏன்னா இது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொடுப்பதற்காக சொல்றேன். அப்ப இந்த காகாபு சுண்டருடைய ஜீவசமாதி சின்ன சேலத்தில் இருக்கு. அந்த சின்ன சேலத்தில் இருந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லா நிதானமாவே சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு கோவிலுக்குள் போனீர்கள் என்று சொன்னால் ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும். இதுல எந்த வித மாற்று கருத்தும் வேணும். நீங்க உள்ள நுழையிற அந்த தலைவாசலில் என்றாகிற டயத்தை குறிச்சுக்கிடுங்க. வெளியே வரும்போது ஒன்றரை மணி நேரங்கள் தொண்ணூறு நிமிடங்கள் முடிந்திருக்கணும். அது வரைக்கும் நீங்க உள்ள இருக்கணும். நீங்க சும்மா போய் உள்ள இருந்து அந்த சமாதியை வணங்கி வணங்கிட்டு சுத்தி சுத்தி வணங்கினாலும் சரி, அதுல என்ன ஆஹ் இதுல ரீசன் சொல்லியிருக்காங்க அந்த பக்கடி வணங்குங்க. அப்படியே வணங்கிட்டு நல்லா நீட்டா ஜம்முன்னு சமணம் போட்டு ஒரு தூண் கட்டில் உட்காந்துட்டு உங்களுடைய குறைகை மனதார வந்து என்ன சொன்னான்னா, நீங்க போனீங்கனாலே அங்க வந்து என்ன சொன்னா அந்த குறைகள் என்ன குறைக்காக வந்திருக்கான்னு அந்த ஜீவ சமாதியில் இருக்கிற சித்தருக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த சித்தருக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒன்றரை மணி நேரம் இருந்துட்டு டக்குன்னு என்ன செய்ய, சீக்கிரம் போயிட்டேன்னா ஒன்றரை மணி நேரம் ஈஸி. ஆறு மணிக்கு போயிட்டேன்னா ஏழரை மணிக்கு வெளியே வந்துடலாம். எந்த சமாதி அஞ்சு மணிக்கு திறந்துருவாங்க. போயிட்டு வந்து வெளியே வந்துட்டு டக்குன்னு என்ன செய்யணும், நேர உத்தரகோசமங்கை உத்தரகோசமங்கை ராமநாதபுரம் ராமநாதபுரத்துல இருக்குது பழம்பெரும் கோவில், சிவன் கோவில். அந்த உத்தரகோச மங்கையில் வந்து சிவனை வழிபட்டு மரகத மரகத லிங்கத்தை வழிபட்டு நேர காலையில ஜீவசமாதியை வழிபாடு பண்ணிட்டு மதியம் மூணு மணி நாலு மணிக்கு எப்படி நடந்திருந்துருவாங்க. அந்த நடந்திருந்த உடனே போய் அங்கே என்ன சாஸ்திர சம்பிரதாயப்படி அந்த கோயிலில் தேங்காய் மாலை உடைக்கணுமா, மாலை வாங்கி போடணுமா, என்ன செய்யணுமோ போய் வழிபாடு பண்ணிவிட்டு நேர அன்று இரவே வீட்டுக்கு போயிடும். இவ்வளவுதாங்க வாழ்க்கையில். நூத்தி எட்டு நாளைக்கு ஒரு முறை எந்த ஒரு மனிதன் ஜாதகத்தை தூக்கி மூளையில வச்சிருங்க, அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்கட்டும், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. கரெக்டா போங்க. மூணு மாசத்துக்கு ஒருக்க ஒரு தடவை போகும்போது வந்து பிறந்த கிழமையில போங்க, அடுத்த தடவை போகும்போது நட்சத்திரத்துல போங்க, அதுக்கடுத்தது போகும்போது திதியில போங்க, அதுக்கடுத்து போகும்போது யோகத்துல போங்க, அதுக்கடுத்து போகும்போது கரணத்துல போங்க. ஏதோ ஒண்ணு உங்களுக்கும் உங்களுடைய நீங்கள் போகின்ற அந்த காலம் உங்களுடைய இந்த அஞ்சு பஞ்ச அங்கங்களில் ஏதாவது ஒரு அங்கம் வந்து என்ன சொன்னா அன்றைக்கு அந்த நாளில் ஓடிக்கொண்டு இருக்கணும். அப்படி போய் வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து என்னென்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், கஷ்டம் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரிதான், என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கை தலைகுப்பராக மாறும். நூறு பெர்சன்ட் மாறிடும். இதற்கு ஏன்னா ஜீவ சமாதி அற்புதமானது, அற்புதமானது. அதை விட நான் சொல்லியிருக்கிற இந்த கோவில் வந்து உத்தரகோச மங்கை பழம்பெரும் கோவில், ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட அற்புதமான கோவில். அங்கே மரகதலிங்கம் இருக்கிறது. நன்றாக வழிபட்டு வாழ்க்கையை வந்து தலையெழுத்தை என்ன கஷ்டம் இருந்தாலும் சரிதான், என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழிலா, போக்குவரத்தா, பணமா, இது எல்லாமே வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு கைகூடும். இதுல எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது, கிடையாது, கிடையாது. அதனால் தலையெழுத்தை மாற்ற வேண்டுமா? என்னென்ன பிரச்சனை இருக்குதோ இந்த ரெண்டு இடத்துக்கு ஒரே நாளில போய் அட்டன் பண்ணணும். அதே சமயத்தில் உங்களுடைய பஞ்ச அங்கங்களில் ஒன்று அன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கணும். ஓடிக்கொண்டிருந்து நீங்களும் சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், மாறும், நூறு பெர்சன்ட் மாறும் என்று மனப்பூர்வமா சொல்றேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் அற்புதமான நாள்.
இது வருஷத்துல ஒரு தடவை வரும். இதில் யார் ஒருவர் ஜீவசமாதி பண்றாங்களோ, ஜீவசமாதி பண்ணி அந்த ஜீவசமாதியில போய் வந்து என்ன சொன்னான்னா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வந்தீர்கள் என்று சொன்னால், நான் வந்திருக்கேன், அதே மாதிரி இந்த நிலைமையை வந்து நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் அந்த நிலைமை வரும், உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காகாவு ஜண்டர் ஆர் காபா கா காகாவு சுண்டர், இதுல ரெண்டுல எந்த பேருன்னு எழுத்து பிள்ளையர்களாம் மன்னிச்சுக்கிடுங்க. அதே சமயத்தில் அங்கே வழிபட்டு சின்ன சேலத்தில் ஒரு ஜீவசமாதி இருக்கிறது. அதற்கடுத்து திருச்சியிலையும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு சரியா தெரியல. சின்ன சேலம் என்பது எனக்கு சரியா தெரியுது, திருச்சியில இருக்குது அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு சரியா தெரியல. நீங்க வந்து நெட்டில் தட்டி பார்த்துக்கிடுங்க. கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ஏன்னா ஆன் the வே என்ன சொன்னான்னா வந்து சேலத்திலிருந்து மதுரை, மதுரையிலிருந்து ராமநாதபுரம் தானே, கண்டிப்பாக நீங்க போய் கும்பிட்டுறலாம். பன்னிரெண்டு மணி நேரம் என்ன சொன்னான்னா கா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி, நடசாதற்கு ஒரு எட்டு மணி ஏழு எட்டு குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஆகும்ல. அப்போ போய் பிடித்து கொள்ளுங்கள். இது தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. இன்னைக்கு இறைவன் அருளால் இது வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் நன்றாக இருக்க இந்நாளில் வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.